அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். அன்பு மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் நிறைவாக பெற்று நீங்கள் வளமோடு வாழ ஈசனோடு வாழ்த்துகிறோம். சிவாயனம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது, அதாவது இந்த மாசத்துல நாம பார்க்கக்கூடியது பாவனை. பாவனையும் அதன் உட்பிரிவுகளும் அதன் ரகசியமும் சக்தியின் இருப்பிடமும் அப்படின்னு பாவனையை பற்றியும் அதோட சூட்சமங்களை பற்றியும் தான் இந்த மாதம் நம்ம பார்க்க போறோம். நம்ம அட்டாங்க யோகத்தில் எட்டு படிக்கட்டுகள் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது இயமம். இயமம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இயமம். நமக்கு என்ன தேவை, எது இருந்தா நாம சந்தோஷமா இருப்போம், எது இருந்தா நாம நிறைவா இருப்போம், இப்போ நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத முடிவு செய்யறது தான் இயமம்.
நியமம் அப்படிங்கிறது நம்ம தேவைக்கு தேவையை அடையிறதுக்கு உண்டான சோர்ஸ் என்னெல்லாம் இருக்கு. நமக்கு ஒரு மாசம் ஒரு கோடி ரூபா வருமானம் வேணும், அது நம்முடைய ஆசை. அதை அடையிறதுக்கு உண்டான கருவிகள் நம்மகிட்ட என்னெல்லாம் இருக்கு, அதை தயார்படுத்துறது தான் நியமம். அடுத்து ஆசனம். ஆசனம் அப்படிங்கிறது நம்ம விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு உடம்ப தயார்படுத்துறது, அதுதான் ஆசனம். அடுத்து வந்து நாலாவதா வர்றது பிரணயமம். பிரணயமம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம ஆசைய சதா சர்வ நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கணும் நம்ம உடம்புக்குள்ள. நாம எதை விரும்புறோமோ அதையே நாம ஒவ்வொரு நொடியும் மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் பிரணயமம். எப்படி சுவாசம் உள்ள போயிட்டு வெளியே வருதோ அதே மாதிரி நம்முடைய லட்சியமானது நமக்குள்ள நம்ம மூச்சு காத்தா ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்புறம் பிரத்யங்காரம். பிரத்யங்காரம் அப்படிங்கிறது நம்முடைய இலக்கை நாம் அடைய முடியும் அப்படின்னு வலுவா நம்புறது. எந்த ஒரு எதிர்மறை எண்ணமும் இல்லாம என்னுடைய இலக்கை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு வலுவா நினைக்கிறது பிரத்யங்காரம். அடுத்து ஆறாவதா வர்றது தாரணை. தாரணை அப்படிங்கிறது அந்த இலக்கை அடைவதில் உள்ள அனுபவம் தான் தாரணை. இந்த தாரணை அப்படிங்கிறது எதுனா நம்முடைய மனம். நம்ம மனம்தான் தாரணை. இந்த மனதை எப்படி நம்ம தேவைக்கு, நம்ம இலக்குக்கு தக்கன பழக்கிறோமோ அதுதான் தாரணை. தாரணை அப்படிங்கிறது மனதின் ஒட்டுமொத்த வடிவம். இந்த தாரணை மீது நாம ஆராய்ச்சியை தொடங்கணும் அப்படின்னா மனம்னா என்ன, சக்தினா என்ன, பெண்மைனா என்ன அப்படிங்கிறது புரியும். ஏன்னா நம்ம பழைய கிளாஸ்ல பார்த்திருக்கோம், இந்த பிரபஞ்சத்தின் ஆதி சூட்சமம் சிவம், சிவத்தின் எழுச்சி சக்தி. இந்த சிவமும் சக்தியும் செயல்படுவதற்கான ஒரு கருவிதான் உடல், அதாவது இந்த பிரபஞ்சம். இதை நாம பார்த்திருக்கோம், பழைய கிளாஸ்ல ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்போ இந்த இயற்கை இயற்கை அப்படிங்கிறது ஜட பொருள், சக்தி அப்படிங்கிறது இயங்கு பொருள், சிவம் அது அனுபவிக்கும் பொருள். இதை இன்னும் நீங்க எளிமையா எப்படி புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, சிவம் அப்படிங்கிறது ஒரு பக்கவாத நோயாளி மாதிரி, பெட்டில் படுத்திருக்கிற ஒரு பக்கவாத நோயாளி மாதிரி. சிவத்தால் செயல்பட முடியாது, அது பேசான்ட்டு தான் இருக்கும், அதுக்கு எந்த ஒரு பற்றுதலும் கிடையாது. அது அசைவற்ற நிலையில ஒரு பக்கவாத நோயாளி மாதிரி பெட்ல படுத்திருக்கும். ஆனா அதுக்கு தேவை இருக்கு, அது சாப்பிடணும். அந்த சாப்பாடு எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னா இயற்கையில இருக்கு. அதை எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு வேலையாள் தேவை, அதுதான் மனம். அதே மாதிரிதான் நம்ம உடம்புக்குள்ள நம்முடைய உயிர் தான் சிவம். உயிர் வந்து செயல்படவே செய்யாது, ஆனா அதை அனுபவிக்க மட்டும்தான் செய்யும். இதை அனுபவிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இயற்கையில இருக்கு. அதை எடுத்துட்டு வரக்கூடிய வேலையாளு தான் மனம். இந்த மனதை உன்னால் கட்டுப்படுத்த முடிந்தால், பழக்கப்படுத்த முடிந்தால், வசியப்படுத்த முடிந்தால், நீ அனுபவிக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் இந்த பிரபஞ்சத்திலிருந்து உன்னால் மனதின் மூலமாக எடுக்க முடியும்.
மனதை கட்டுப்படுத்த முடியாதவன் இந்த பிரபஞ்சத்துல எதுவும் இல்லாம ஏழ்மையில இருப்பான். மனதினுடைய சூட்சமத்தை புரிந்தவன் சகல சுகத்தோட சந்தோஷமா இருப்பான். இவ்வளவுதான் விஷயம். அதனால இந்த மனதை எப்படி பழக்குவது? அதுதான் பாவனை, அதுதான் தாரணை. அந்த தாரணைய அதுக்கு உண்டான மூச்சு பயிற்சி, அதுக்கு உண்டான தியான பயிற்சி, அதை தான் இந்த மாசம் முழுக்க பண்ண போறோம். இதுல இந்த மனம் அப்படிங்கிறத நீங்க வசியப்படுத்தாம இந்த உலகத்துல நீங்க எதையும் அடையவே முடியாது. நாம நினைக்கிற அதாவது உடலுடைய ஆரோக்கியமா இருக்கட்டும், நம்முடைய சம்பாத்தியமா இருக்கட்டும், இந்த உலகத்துல நீ எதை அனுபவிக்கணும்னு நினைச்சாலும் சரி, மனதை வசியப்படுத்தாமல் நீ எதையும் அடையவே முடியாது. நீ நல்லா புரிஞ்சுக்கோ, நீ யார் அப்படிங்கிறது நீ தான் சிவம். நீ ஒரு பக்கவாத நோயாளி, பெட்டில படுத்திருக்கிற, உன்னால் எதையும் செய்ய முடியாது. உனக்கு செயலை செய்யக்கூடிய ஒரு வேலையால் மனம். அந்த மனதை எப்படி வசியப்படுத்துறது அப்படின்னா காதல். காதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு தேவையான விஷயங்களை நமக்கு தக்கன கட்டமைப்பதுதான் காதல். இந்த காதல் அப்படிங்கிறது கற்பனையின் மூலமா மனதை நமக்கு வசியப்படுத்துறது. அதுக்கு முதல்ல நாம என்ன செய்யணும்னா, நம்ம மனச ஒரு கேரக்டரா முதல்ல நாம கட்டமைச்சுக்கணும். உங்களுக்குள்ள இருக்கிற மனச ஒரு பெண்ணா உருவகப்படுத்திக்கிடணும். அது உங்களுக்கு மனைவியை ரொம்ப பிடிக்கும்னா உங்கள் மனைவியா மனசை நினைச்சுக்கிடணும். இல்ல ஒரு பதினாறு வயசு பெண்ணாக இந்த மனதை பாவனை செய்யணும். அந்த மனதை நீங்க காதலிக்கணும். தினமும் இந்த மனசோட செல்ஃப் டாக் பண்ணணும், அதாவது சுய பேச்சு பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். இப்ப அடியேன் எப்படி அப்படின்னா, இந்த மனசை நான் அன்னை பராசக்தியா பாவனை பண்றேன்.
நான் இந்த சக்தியோட நான் பேசுறேன், இந்த சக்தியை நான் எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் அப்படிங்கிறத நான் தினமும் சொல்றேன். அதனால இந்த மனமாகிய சக்தி என்னுடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி பண்றான். இதை நான் உணர்ந்தேன். ஸோ நீங்களும் உங்க மனசை ஒரு கேரக்டரா கட்டமைக்கணும். அது ஏன்னா மனம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கும். அதாவது ஓடிக்கிட்டே இருப்பது தான் மனதின் இயல்பு. நம்ம ஒரு ஆசனத்தில் அதை நிலை நிறுத்தும் போது அந்த மனம் என்ன சொல்லும், எனக்கு இந்த ஒரே நிலையில இருக்க பிடிக்கல, இந்த ஆசனத்தை முதலே க உடனே கலைச்சிரு அப்படின்னு மனதின் வெளிப்பாடு தான் வலி. அந்த மனம் அந்த ஆசனத்திலே நிலைப்பட்டு நின்னுருச்சுன்னா உன் மனம் உனக்கு கட்டுப்படுதுன்னு அர்த்தம். ஸோ இன்னைக்கு நாம செய்யக்கூடிய ஆசனங்கள் எல்லாம் உன்னால எத்தனை கவுண்டிங் செய்ய முடியும்? அந்த வலி வரும்போது உன் மனசோட நீ பேசணும். மனமே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை காதலிக்கிறேன், நீயே எனக்கு துணை, உன்னை மட்டுமே நான் நேசிக்கிறேன் அப்படின்னு ஆசனங்கள் செய்யும் போதே மனதை தூண்டணும். உள்ள இழுக்கும் பொழுது மனமே, மூச்சை வெளியே விடும் பொழுது உன்னை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதன்படி மனதை தூண்டணும். இந்த செயலை செய்ய தூண்டணும். புரிஞ்சுதா? அதான் செவுத்தை ஒட்டி இருந்துக்கோங்க. உங்களுடைய முதுகு, அதாவது மூலாதாரம் செவுத்துல இருக்கணும், அப்புறம் மார்பு செவுத்துல இருக்கணும், தலை செவுத்தை ஒட்டி தான் இருக்கணும். இந்த மூலாதாரம், அநாகதம், ஆக்னா, இந்த மூணு சக்கரமும் நேரா இருக்கணும். எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? கைகள்ல ஆமா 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 பாதம் முழுமையா தரையில தான் இருக்கணும். இதை வந்து நீங்க ஆசனமா செய்யும் போதுதான் இது பேரு மலாசனம். மனதின் சூட்சமத்தை புரிந்து கொண்டு இந்த ஆசனத்தை செஞ்சீங்கன்னா இது பேரு பிரம்மாசனம். பிரம்மத்தை உணரக்கூடிய யோக நுழைவாயில் தான் இந்த ஆசனம். இதுல வந்து மனமானது நமக்கு முழுமையா கட்டுப்படும். இந்த ஆசனத்துல உன் மனசுடைய துடிப்பை நீ உணரலாம். ஏன்னா மனமானது அரு உருவம், அதுக்கு உருவம் கிடையாது, உணரத்தான் முடியும். அந்த உணர்ச்சியுடைய உந்துதல் திணிவு இந்த ஆசனத்துல அதிகமா இருக்கும். ஸோ இந்த மன இந்த ஆசனத்துல இருந்து உன் மனசை நீ எவ்வளவு காதலிக்கிறையோ அந்த அளவுக்கு அன்பை வெளிப்படுத்து. ரெடி?
So hum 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 so hum.
So hum so hum so hum so hum so hum so hum.